அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் என்னுடைய வேலை நிமித்தமாக மருதமலை சைட்லேருந்து நான் பீளமேடு வரை தினமும் வந்து போயிட்டுருக்கேன். இப்போ நான் சில விஷயங்கள் வந்து கண்ணில் பார்த்தது. பொதுவாக விபத்து அப்படிங்கிறது நம்ம எல்லாம் சரியாக இருந்து திடீர்னு நடக்கிறதுக்கு பேர் தான் விபத்து. ஆனால் இங்கே நிறைய பேர் விபத்தை உருவாக்குற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுடிதாரு, சாரீ இதெல்லாம் கட்டிக்கிட்டு அவங்க லேடிஸ் வந்து வண்டியில் போகிறாங்க. போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டைலுங்கிற பேரில், ஏன்னா கண்டிப்பாக இது வந்து ஸ்டைல் தான், ஸ்டைலு அப்படிங்கிற நம்ம போகும்போது ஒரு கெத்தாக ஃபீல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த துப்பட்டாவையோ அல்லது சேலையோட தலைப்பையோ கையில் சுற்றிக்கிறாங்க. கையில் சுற்றிட்டு அப்படியே பறக்க விட்டுட்டே வண்டியில் போகிறாங்க. அதே மாதிரி டூ வீலரில் ஒரு சைடாவோ இல்லை ரெண்டு சைடாவோ கால் போட்டு பெண்கள் உட்காந்தா பின்னாடி இருக்கக்கூடிய துப்பட்டாவை முடி போடுறதே கிடையாது. அந்த அளவுக்கு பறக்க விட்டுட்டு போகிறது மட்டும் இல்லாமல் சக்கரத்தில் போய் உரசுது. நானே நிறையா பேர்த்துக்கு வந்து சொல்லியிருக்கேன், எங்க சக்கரத்தில் ச ஷால் படுது பாருங்கள், எடுத்துக்கங்க அப்படின்னு. ஒரு சிலர் உதாசீனப்படுத்தினதையும் நான் கவனிச்சிருக்கிறேன். ஆனால் அதுக்காக நம்ம நல்லது செய்கிறத தவிர்க்க முடியாது. யாரோ ஒருத்தர் கேட்காதவங்க வாழ்க்கை எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, கேட்குறவங்க வாழ்க்கைக்காகவாவது நம்ம ஒன்று ரெண்டு சொல்லுவோம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அது மட்டும் இல்லை, ஸ்கூல் பேகுகள்லாம் வந்து குழந்தைங்க முதுகில் மாட்டி பின்னாடி குழந்தைகளை உட்கார வச்சு ஓட்டிகிட்டு போகிறாங்க. பின்னாடி உட்கார வச்சு ஓட்டிகிட்டு போகிறது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஸ்கூல் பேக்கோட வெயிட் ஒரு சைடு குழந்தைகளை இழுத்துக்கிட்டு இருக்கு. நார்மலாக ஏழு ஏழரைங்கும் போது நார்மலாக குழந்தைகளே கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் தான் இருப்பாங்க, அதையும் புரிஞ்சுக்குங்க. பின்னே அப்பாவையோ அம்மாவையோ இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டே போகும்போது அவங்களுக்கு அந்த காற்றுக்கும் அதுக்கு லைட்டாக தூக்கமோ அல்லது சரியான பலமோ இல்லாமல் கூட உட்கார்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குழந்தைங்க என்னென்னா ஒரு பக்கம் பேக்கை வெயிட்டு அவங்கள இழுத்துக்கிட்டே இருக்குது, இன்னொரு சைடில் அவங்கள அரைக்குறையாக கோணையாக உட்காந்து அப்பாவையோ அம்மாவையோ இல்லை கூட்டிகிட்டு போகிறவங்கள பிடிச்சி உட்காந்துருக்குறாங்க. திடீர்னு ஒரு வண்டி ஒரு ஒல்ட்டோ ஏதோ ஒன்று ஆச்சு, வண்டி ஒரு அதிர்ச்சியில் மேலே ஏறி கீழே இறங்குச்சுன்னா குழந்தைகளுக்கு பேலன்ஸ் பத்தாது, கீழே விழுந்து மிகப்பெரிய எதிர்காலத்தையே பாதிக்கிற அளவுக்கு விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் நிறையா பேரண்ட் அதை கவனிக்கிறது இல்லை. உங்களுக்கு வண்டியில் முன்னாடி ஸ்பேஸ் இருக்குது, கரெக்டாக அதில் பேகுகளை வச்சு கொண்டு போய் குழந்தைகளை இறக்கி விட்டுடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி ஆகும் வேலைக்கு போகும்போது விட்டுட்டு போவேன், அந்த கதையே ஆகாது. விபத்து நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் சிலதெல்லாம் நாமளும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சரியான முறையில் கூட்டிகிட்டு போங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகக்கூடிய அவங்களாகட்டும் அல்லது வேறு யாராவது ஒரு லக்கேஜ் மாதிரி ஒரு பேக்கு பெருசாக கொண்டு போகிறாங்க அப்படின்னா இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஷோல்டரில் மாட்டுற பகுதியை சக்கரத்தை பார்த்த மாதிரி உள்ள திருப்பின மாதிரி தான் மாட்டி வைக்கணும். இவங்க வந்து அவுட்டரில் திரும்பின மாதிரி ஒரு சிலர் மாட்டி வச்சிருக்கிறதையும் பார்த்துருக்குறேன். அப்புறம் தடம் பூரா அந்த பேக்கில் இருக்கிற கயிறோ அல்லது நான் நாட் போடுறதுக்கு வச்சிருக்கிற பெல்ட்டோ தொங்கி தரையில் இழுத்துக்கிட்டே வருது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு பக்கத்தில் இருக்கிற வண்டியிலையோ இல்லை அவங்களோட வண்டியிலையோ அது மாட்டி இன்னும் அது சொல்லவே வேண்டாம், விபத்துக்கு அதே ஒரு காரணமாகுது. இப்படி தொடர்ந்து நம்மளே சில விஷயங்களை க விபத்துக்குள்ளாகிற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம மற்றவங்கள குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆட்டோவில் எடுத்துகிட்டு போகிற சில பெரும்பாலுமான பொருட்களை இவங்க வந்து டூ வீலரில் எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி, நீங்கள் உங்களோட வசதி அப்படி இல்லை, ஆட்டோவில் கொண்டு போக முடியாது, நாங்கள் இங்கே பக்கத்தில் தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வண்டி போக்குவரத்து இல்லாத நேரத்தில் நீங்கள் மாற்றி எடுத்துகிட்டு போங்க. வண்டி ஒரு பத்து மணிக்கு எடுத்துகிட்டு போங்க, நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே எடுத்துகிட்டு போங்க. அல்லது காலையில் ரொம்ப அதிகாலையில் நீங்கள் பொருளை ஒரு பக்கம் வாங்கி வச்சுட்டு கூட நீங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இது வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் விபத்தை உருவாக்குற மாதிரியாகவே தான் பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா காவல்துறை வந்து எந்த விதமான என்ன சொல்கிற விபத்து நடந்துடக்கூடாதுன்னு அவங்க வந்து என்ன சொல்கிறது உட்கார்றதே கிடையாதுங்க, நின்னே தான் சலிக்கிறாங்க. பெரும்பாலும் எங்கே ஒரு டீ கீ சாப்பிட்ற கூட போனாலும் கூட ரோட்டை பார்த்துக்கிட்டே தான் அந்த அரை டம்ளர் டீயை குடிச்சிட்டு வர்றாங்க. சரிங்களா? தோல் அப்படிதான் அவங்களுக்கு தொடர்ந்து அந்த இந்த பக்கம் கரெக்டாக போங்க, அந்த பக்கம் கரெக்டாக போங்கன்னு சொல்லி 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 அந்த கையை அசைச்சு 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 நினச்சி பாருங்க. அவங்களும் மனுஷங்கிறத ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. நம்மளுக்கு விபத்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மிகுந்த பொறுப்போடு இருந்து அவங்க வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு வர்றாங்க. மற்ற பிரச்சனைகளை இங்கே பேச வரல, விபத்துகளை நாமளே உருவாக்கக்கூடாதுங்கிற அபிப்பிராயத்தில் தான் நான் இங்கே பேச வரேன். அதனால் நிறைய பேர்த்துக்கு நான் பார்த்துருக்கேன், சொல்லியிருக்கேன், தொடர்ந்து அப்படியே தான் வர்றாங்க. அந்த மாதிரி நடக்கிற விபத்துகளில் நீங்கள் ஏதாவது பெனிஃபிட் எதிர்பார்க்கணும்னு நினச்சி ஒரு விபத்து நடந்துருச்சு, நீங்கள் எனக்கு இது செய்யணும் அது செய்யணும் ஆச்சா போச்சான்னு நீங்கள் சண்டை போடுறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. சண்டை போடுறதுனால பரவாயில்ல, உயிர் போனால் அல்லது திரும்ப எழுந்திரிக்க முடியாத விபத்துகள் நடந்து அவங்களுக்கு ஏதாவது ஆகிப்போனால் உங்களோட வாழ்க்கை மட்டும் இல்லை, உங்களை நம்பி இருக்கிற குடும்பமே வீணாக போகும் அப்படிங்கிறத கொஞ்சம் நான் வந்து கடுமையாகவே நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அஜாக்கிரதையாக தான் போகிறாங்க. ரெண்டாவது, குழந்தைகளை பின்னாடி சீட்டில் ஒரு ரெண்டு வயசு குழந்தையோ மூணு வயசு குழந்தையோ இருந்தால் பின்னாடி உட்காந்துருக்கிறவங்க நடுவில் சீட்டுக்கு நடுவில் நிற்க வச்சு அந்த குழந்தைய பிடிச்சிட்டு போகிறாங்க. வண்டி ஒலட்டுச்சுன்னா தாயும் விழுந்துருவா, குழந்தையும் விழுந்துருவாங்க. எந்த சைடில்? பெரும்பாலும் ரைட் சைடில் தான் உள்ளே விழுகிறக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கே தெரியும், வலதுபுறம் பெரிய வாகனங்கள் வந்து போகுது. இப்போ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது இதில் வந்து விபத்துன்னு நீங்கள் சொல்லாதீங்க, விபத்து நீங்கள் தான் உருவாக்குறீங்கிறத இங்கே அழுத்தமாகவும் ஆணித்தனமாகவும் நான் சொல்கிறேன். நிறைய கண்ணில் பார்த்ததுனால சொல்கிறேன். இப்போ நானே உங்களுக்கு சொல்லும்போது நானே ஒரு விபத்துக்குள்ளாகிறேன் அப்படின்னா அது எனக்கு விபத்து தான். ஏன்னா நான் விபத்துக்குள்ளாகிற மாதிரி எந்த விதமான இதையும் நான் செய்யாமல் நான் போய் நடந்தால் அது பேர் விபத்து. நீங்கள் விபத்து ஆகிற மாதிரி சில விஷயங்களை போய் செய்வீங்கன்னா அது கண்டிப்பாக அது விபத்துலேயும் வராது. உங்களுக்கு எந்த விதமான உதவியும் யாரும் செய்யறதுக்கு முன் வர்றதை ரொம்ப யோசிப்பாங்க. அதை நீங்கள் நல்லா யோசித்து பாதுகாப்பு கவனம் ரொம்ப தேவை. விழுந்துட்டா எப்படி நீங்கள் துணி விலகுனா உங்களுக்கு மானம் போகுதுன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அதே மாதிரி கீழே விழுந்தா நம்மளுடைய வாழ்க்கையும் ஃப்யூச்சரும் போயிருங்கிறத நீங்கள் புரிஞ்சு நடந்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக வாகனங்களை சரியாக பயணம் பண்ணுங்கள். நன்றி. Thank you.